بسم الله الرحمن الرحيم. تبت يدا أبي لهب وتب، ما أغنى عنه ماله وما كسب، سيصلى نارا ذات لهب.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, அரசு அலுவலகங்களில் சென்று பெற வேண்டிய ஆவணங்கள் சம்பந்தமாக ஒரு சில செய்திகளை நாம் அறிந்து கொள்ள இருக்கிறோம். பொதுவாக அரசு அலுவலகங்களில் சென்று நம்முடைய தேவைகளை நிறைவேற்ற வேண்டும் என்று சொன்னால் அவர் எட்டாக்கனியாக கடுமையான சிரமத்திற்கு உள்ளான பணி என்பது ஒரு பக்கம் இருந்தாலும், ஒரு சில எளிமையான வழிமுறைகளை கையாளுவதற்காக வேண்டி ஒவ்வொரு செய்தியாக நாம் இதனுடைய தொடராக அறிந்து வருகிறோம். அந்த வரிசையிலே இன்றைய தினம் ஜாதி சான்றிதழ் பெறுவதற்கான என்ன வழிமுறைகள், அரசாங்கத்திலே எது மாதிரியான வழிமுறைகளை வைத்திருக்கிறாங்க, நம்ம அதை எப்படி கையாள்வது? ஏன்னா ஜாதி சான்றிதழ் வாங்குறது என்று சொன்னால் அதுவும் ஒரு சிரமமான பணியாகத்தான் மக்களுக்கு ஆகிப்போச்சு. அது வட்டாட்சியர் அலுவலகத்தில் போய் நின்று பல மணி நேரம் காத்து கடந்து பல நாட்கள் அதுக்காக உழைத்து பல ரூபாய்களை செலவு செய்து தான் அதை பெற முடியும் என்ற அளவுக்குத்தான் மக்களுக்கு இன்றைய தினம் வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு சூழலை பார்க்குறோம். ஆனால் அரசாங்கத்தினுடைய ஜியோவில் என்ன மாதிரியான திட்டங்களை வச்சிருக்கிறாங்க, அதில் எப்படி எளிமை செய்யப்பட்டிருக்கிறது இப்பொழுது என்பதை நம்ம பார்ப்போம் என்று சொன்னால், அதாவது இந்த ஜாதி சான்றிதழ் அப்படின்னு தமிழில் சொல்கிறாங்க, ஆங்கிலத்தில் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டை வாங்குறதா இருந்தால், வகுப்பு சான்றிதழ் இதை பெறுவதாக இருந்தால் நமக்கு ரொம்ப எளிமையான வழிமுறைகள் தான் அரசாங்கத்தில் வச்சிருக்கிறாங்க. ஆனால் அதை அதிகாரிகள் தான் அதை சரியான என்ன செய்யறதில்ல, நடைமுறைப்படுத்துறதில்ல, கடைபிடிக்கிறது இல்லைன்றது இங்கே வைத்திருக்கக்கூடிய வழிமுறைகளை பார்த்து நமக்கு தெரியுது. எப்படியான வழிமுறைகள் வச்சிருக்கிறாங்க? வகுப்பு சான்றிதழை நம்ம வாங்குறதா இருந்தால் ஜாதி சான்றிதழும் சொல்லலாம், வகுப்பு சான்றிதழும் சொல்லலாம். ஏன் இதை வகுப்பு சான்றிதழ் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்னு வச்சிருக்கிறாங்களாம்? ஒரு ஆள் மதம் மாறிட்டான்னு வச்சிங்களேன், மதம் மாறிவிட்டார்னு சொன்னால் அதுக்கான ஆவணங்களை கொடுத்து என்ன செஞ்சுக்கலாம், அவர் அந்த மதத்தை சார்ந்தவர் என்பதற்கான வகுப்பு சான்றிதழை வாங்கி கொள்ளலாம். அதனால் இதுக்கு என்னது கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், வகுப்பு சான்றிதழ் அப்படின்னு சொல்கிறாங்க. ஜாதி சான்றிதழ் நடைமுறையில் பேசப்படுறாங்க. அப்போ இதை நம்ம வாங்கிட்டோம் என்று சொன்னால் நம்ம கல்வி விஷயங்களுக்கு அது மாதிரியான சில உதவிகளை பெறுவதற்கு, ரெண்டு பெண்களை பிறந்துட்டாங்க அவங்களுக்கு அரசாங்கத்தில் ஒரு பொருளாதாரம் கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னால் அது மாதிரியான காரியங்களுக்கு, அதே மாதிரி கல்வி மட்டும் இல்லாமல் அரசு வேலைகளில் போய் நம்ம வந்து இணையணும்னு சொன்னால் அதுக்கு இந்த ஜாதி சான்றிதழை முக்கியமாக என்ன செய்கிறாங்க, பயன்படுத்தி கொள்கிறாங்க. இன்னும் கல்வி சம்மந்தப்பட்ட உதவிகளை பெறுவதற்கு கூட இது வந்து கம்பல்சரியாக கேட்குறாங்க. அப்போ இதை பெறுவதற்கு என்ன வழிமுறை வச்சுருக்கிறாங்கன்னா, வட்டாட்சியர் அலுவலகத்தில் தான் இதை போய் நம்ம வாங்கணும். அதாவது டெபியூட்டி கலெக்டர்னு சொல்லுவாங்க, கலெக்டருக்கு கீழே உள்ளவர் தான் இந்த வட்டாட்சியர் என்று சொல்லக்கூடிய ஒரு தாலுகா ஆஃபீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது தாலுக்குக்கு உள்ள அலுவலகத்தை தாலுகா ஆஃபீஸ். இங்கே தான் நம்ம செய்கிறோம், நம்ம போய் இந்த சான்றிதழை வாங்குகிறோம். அதுக்கான விண்ணப்பங்களை என்னென்ன வச்சுருக்கிறாங்கன்னா, நாம் அந்த ஜாதி சான்றிதழ் பெறுவதற்கான விண்ணப்பத்தை பூர்த்தி செய்கிறதும், குடும்ப அட்டை வாங்க வச்சிருக்கிறதும், மாற்று சான்றிதழ் அதாவது பெற்றோர்களுக்கான டிசி அவங்க படிச்சிருந்தாங்கன்னு சொன்னால் அவங்களுக்கான டிசியும், அதே மாதிரி சம்பந்தப்பட்ட விண்ணப்பதாரர் யார் வந்து அந்த ஜாதி சான்றிதழ் வாங்க போகிறாரோ அவர்கிட்ட டிசி இருந்தால் அந்த டிசி என்ன செய்யலாம், ஃபைல் பண்ணலாம். இதுதான் இந்த ஜாதி சான்றிதழுக்கு வாங்க வேண்டிய எளிமையான வழிமுறைகள் இருக்கிறது, வேற ஒன்றுமே கிடையாது. குடும்ப அட்டை ஒன்று, அந்த விண்ணப்பதாரருடைய மாற்றுச் சான்றிதழ், பெற்றோர்கள் வந்து படிச்சிருந்தாங்கன்னு சொன்னால் அவர்கள் வந்து டிசி வச்சிருந்தா அந்த டிசி என்ன ஜாதி அப்படின்னு சொல்ல கொடுக்கப்பட்டிருக்கும். அந்த ஜாதியை வைத்து பிள்ளைகளுக்கும் அந்த ஜாதியை கொடுத்துருவாங்க, அந்த சான்றிதழை வழங்கிடுவாங்க. அதே போல் இந்த ஜாதி சான்றிதழ் பெறுவதற்கான ஆவணங்களில் ரேஷன் கார்டு மட்டும்தான் அப்படின்னு கிடையாது. என்னென்ன கொடுத்துருக்குறாங்கன்னா, நமக்கு ஆவணங்களில் ரேஷன் கார்டு கொடுக்கலாம், அல்லது driving licence, PAN card, passport, electoral photo ID card, Aadhaar card, இப்படி என்ன செஞ்சுக்கலாம், இந்த மாதிரி உள்ள ஆவணங்களில் எதையாவது ஒரு ஆவணத்தை என்ன செஞ்சுக்கலாம், ஜாதி சான்று பெறுவதற்கு நம்ம இணைத்து கொடுத்தோம் என்று சொன்னால் அதை வைத்து நம்ம வாங்கி கொள்ளலான்றதும் அரசாங்கத்தில் சொல்லப்பட்டிருக்கு. இப்போ இதில் என்ன சிக்கல் வரும்னா, எங்கள் பெற்றோர் படிக்கலை, அவங்க போய் எப்படி டிசி வாங்குறது, ஜாதி சான்று வாங்குறது அப்படின்னு ஒரு கேள்வி வரும். அப்போ இதுக்கு என்ன வழிமுறை வச்சுருக்காங்கன்னா, இதை நம்ம ஆர்டிஐயில் போட்டு எடுக்கிறோம். என்ன இந்த மாதிரியான படிக்கலைன்னு சொன்னால் அவங்களுக்கு எந்த மாதிரி வாங்குறது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, விண்ணப்பதாரர் அந்த படிவத்தை பூர்த்தி பண்ணிட்டு, ஜாதி சான்றிதழுக்கான படிவத்தை பூர்த்தி பண்ணி குடும்ப அட்டை இணைச்சி பெற்றோர்கள் தாய் தகப்பனுடைய டிசி இருந்தால் அதை வச்சிடலாம். அப்படி அது இல்லை என்று சொன்னால் பள்ளிவாசலுடைய கடிதம் இருந்தால் நமக்கு போதுமானது. எதை அவங்க ஏரியாவில் உள்ள ஜமாத்துடைய பள்ளிவாசல் என்ன செஞ்சுக்கலாம்னா, இவர் இந்த மதத்தை இந்த ஜாதியை சார்ந்திருக்கிறாரு. ஏன்னா ஜாதி என்பது இஸ்லாத்தில் இல்லை, ஆனால் நடைமுறையில் வந்து இந்த ஜாதி சான்றிதழை பெறுவதற்கான வழிமுறைகளை வச்சிருக்கிறான். அந்த அடிப்படையில் தான் எல்லா கோட்டாவும் கொடுக்கப்படுது. அதை நான் இஸ்லாத்தில் ஜாதி இருக்கான்னு புரிஞ்சுக்கூடாது. நீங்கள் இஸ்லாத்தில் ஜாதி கிடையாது, இஸ்லாம் என்ற கூடிய ஒரு மார்க்கம் நேரான வழிமுறை தானே தவிர இதில் உயர்வு தாழ்வு ஜாதி கற்பிக்கிறதுல ஒன்றும் கிடையாது. நடைமுறைக்காக வேண்டி தான் என்ன செய்கிறோம், இதை நம்ம வாங்குறோம். இது சில பேர் வாங்கக்கூடாதுன்னு சொல்லிக்கிறாங்க, அதெல்லாம் சாத்தியப்படாது. நான் இந்த உலகத்தில் வாழ்றதா இருந்தால் இந்திய நாட்டில் இந்த மாதிரியான சட்டங்கள் தான் வச்சிருக்கிறோம். அதை நம்ம சான்றிதழை வாங்கி இணைச்சா மட்டும்தான் வேலைகளுக்கு போக முடியும், கல்வி உதவி பெற முடியும். அது மாதிரியான நடைமுறைகள்லாம் இருக்குது. அப்போது அது நம்ம தேவைக்காக வேண்டி என்ன செஞ்சுக்கலாம், நம்ம உலகத்தில் உள்ள சட்டத்தின் அடிப்படை நம்ம போட்டுக்கிறோம். அது வந்து ஒன்றும் குற்றம் கிடையாது மார்க்க ரீதியாக. அப்போது இதில் வந்து பள்ளிவாசலுடைய கடிதம் இருந்தால் போதுமானது. காசிவுடைய கடிதம் கம்பல்சரியா காசி கடிதம் கொண்டு வந்தால் தான் வந்து உங்களுக்கு ஜாதி சான்றிதழ் கொடுப்பேன்னு பல இடங்கள் அலக்களித்து அதனாலேயே டிசி ஜாதி சான்றிதழ் வாங்க முடியாமல் பல பேர் கஷ்டப்பட்டு போகிறத பார்க்குறோம். ஆனால் அதுக்காக வேண்டி நம்ம என்ன செஞ்சுட்டோம்னா ஆர்டிஐயில் போட்டு ஒரு காப்பி எடுத்துருக்குறோம். என்ன எடுத்தோம்? இதில் இணைக்கிறது இஸ்லாமியர்கள் ஜாதி சான்றிதழ் பெற வேண்டும் என்றால் என்னென்ன ஆவணங்கள் விண்ணப்பத்துடன் இணைக்கப்பட வேண்டும் அப்படின்னு கேட்கும்போது அவங்க என்ன சொல்றாங்க, பெற்றோருடைய பள்ளி அல்லது கல்லூரி சான்றிதழ், விண்ணப்பதாரருடைய பள்ளி அல்லது கல்லூரி சான்றிதழ் கொடுத்தா போதுமானது அப்படின்னு அவனும் கொடுத்துருக்கிறான். கூடுதலாக சொல்றதா இருந்தால் இஸ்லாமியுடைய ஜாதி சான்று பெறுவதற்கு அரசு தலைமை காசியிடம் சான்றிதழ் பெற வேண்டுமா? அப்படி பெற வேண்டும் என்றால் அதுக்கான ஆதாரங்களை தாங்கன்னு கேட்கும்பொழுது என்ன சொல்லிட்டான், காசியினுடைய சான்றிதழ் பெற வேண்டும் என்பதற்கு அவசியம் இல்லை, அரசாணை மற்றும் சுற்றறிக்கை எதுவும் கிடையாது, அரசாணையும் கிடையாது, சுற்றறிக்கையும் கிடையாது, காசி லெட்டர் கம்பல்சரி என்பதும் அரசாங்கத்தில் கிடையாது. பள்ளிவாசலுடைய கடிதம் கொண்டு போய் கொடுத்தாலும் கூட ஏற்றுக்கொள்ளக்கூடிய, ஏன்னா அந்த மதத்தை சார்ந்தவர் இந்த ஜாதியை சார்ந்தவர்னு சொல்லி அவங்க தரக்கூடிய லெட்டரை வச்சு என்ன செஞ்சுக்கலாம், அந்த வேலையை முடித்துக் கொள்ளலாம். இது வந்து ஜாதி சான்றிதழ் பெறுவதற்காக வட்டாட்சியர் அலுவலகம் சென்று நாமல் வந்து ஒரு ஜாதி சான்றிதழ் வாங்குறதா இருந்தால் இந்த வழிமுறைகள் இருக்கு. இதையும் இன்னும் எந்த அளவுக்கு எளிமையாக்கிட்டாங்கன்னு சொன்னா, இப்போ இ சேவை மையம் அப்படின்னு அரசாங்கத்தினால தமிழகத்தில் பல்வேறு இடங்களில் இதை திறந்து வச்சிருக்கிறாங்க. இதில் ஜாதி சான்றிதழ் பெறுறதும் நம்ம வாங்கிக்கலாம். பல விஷயங்களை வாங்குறாங்க. ஜாதி சான்றிதழ், வருமான சான்றிதழ், இருப்பிட சான்றிதழ், குடும்பத்தில் பட்டதாரி இல்லை என்பதற்கான சான்றிதழ், கணவனால் கைவிடப்பட்டோருக்கான சான்றிதழ், இது மாதிரியான பல சான்றிதழுக்கு என்ன செஞ்சுக்கலாம், இது மூலயமா வாங்கிக்கலாம். இன்னும் பல திட்டங்களையும் இதில் வாங்கிக்கலாம். இங்கே நமக்கு என்னன்னா, இந்த இ சேவை மையத்துக்கு நீங்கள் போனீங்கன்னா அங்கே நமக்கு ஜாதி சான்றிதழ் வாங்குறதுக்கான ஒரு ஃபார்ம் கொடுப்பாங்க. அந்த ஃபார்மை ஃபில்லப் பண்ணிட்டு ரேஷன் கார்டை வச்சு, அதே மாதிரி இந்த ஜாதி இருக்கக்கூடிய பெற்றோருடைய சான்றிதழ் அல்லது பள்ளிவாசலுடைய கடிதம் எதையாவது ஒன்று நம்ம என்ன செஞ்சுக்கலாம், இணைச்சி நாம் அங்கே அப்ளை பண்ணோம் என்று சொன்னால் அவங்க ஸ்கேன் பண்ணி என்ன செய்கிறாங்க, சம்மந்தப்பட்ட அலுவலகத்துக்கு அனுப்புகிறாங்க. 50 ரூபா அதுக்கான ஃபீஸ். ஒரு நபருடைய ஜாதி சான்றிதழ் வாங்குறதா இருந்தால் அதுக்காக 50 ரூபா ஃபீஸ் வாங்குறாங்க. அந்த ஃபீஸை வாங்கி நமக்கு ரெசிப்ட் கொடுத்துருவாங்க, 50 ரூபா கொடுத்துருக்குறீங்கன்னு சொல்லி. இதை அப்ளை பண்ணிட்டு நம்ம வந்துட்டோம்னா 1 or 2 days, ஒரு நாள் அல்லது 2 நாள் 3 நாள் அதிகபட்சம், இதுக்குள்ள நமக்கு எஸ்எம்எஸ் வந்துருது, உங்களுடைய மனு பரிசீலிக்கப்பட்டு உங்களுக்கான ஜாதி சான்றிதழ் தயார் நிலையில் உள்ளது, இப்போ நீங்கள் இ சேவை மையத்தில் போய் வாங்கி கொள்ளலாம்னு சொல்லி எஸ்எம்எஸ் வருது. நாம போய் அவங்கள்ட்ட அந்த எஸ்எம்எஸ்ஸை காட்டணும்னு சொன்னால் என்ன செய்கிறாங்க, உடனடியாக பிரிண்ட் அவுட் எடுத்து கொடுத்துட்றாங்க. ரொம்ப எளிமையான முறையில் இந்த வேலை முடிஞ்சு போகுது. ரொம்ப ஈஸியான ஒரு விஷயம்தான். பல நாட்கள் செலவு பண்ணி பல்லாயிரம் ரூபாய் செலவு பண்ணி என்ன வேலையை வெட்டிலாம் விட்டுட்டு போய் நிற்கிற மாதிரியான சிரமங்கள்லாம் இருந்துச்சு கடந்த காலங்களில். இப்போ ரொம்ப எளிமை பண்ணிட்டாங்க. இந்த இ சேவை மையத்தின் மூலமாக ஜாதி சான்றிதழ் பெறக்கூடியவர்கள் இது மாதிரியான எளிமையான வழிமுறைகளை பயன்படுத்தி என்ன செஞ்சுக்கலாம், நம்ம வாங்கி கொள்ளலாம் என்பதை இதன் மூலியமாக தெரிந்து கொள்ளுங்கள். இது மாதிரி தேவைப்படக்கூடிய சகோதரர் என்ன செய்யுங்க, இதை நீங்கள் வழிமுறை பயன்படுத்திக்கங்க.
இன்னும் உங்களுக்கு கூடுதலான சில தேவைகள் இருந்துச்சுன்னு சொன்னால், பொதுமக்களாக இருக்கக்கூடிய நீங்கள் உங்களுக்கு இது வழிமுறை தெரியல, இது என்ன செஞ்சுக்கலாம் எது செஞ்சுன்னு கேட்டிங்கன்னா, எங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய அருகாமையில் இருக்கக்கூடிய எங்கள் கிளை மாவட்ட நிர்வாகிகளை நீங்கள் அணுகுனீங்கன்னா அவங்க என்ன செய்வாங்க, உங்களுக்கு தகுந்த முறையில் வழிகாட்டுவாங்க. அதை வைத்து நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம்னா உங்களுடைய தேவைகளை எளிமையான முறையில் பூர்த்தி பண்ணிக்கலாம். என்ன அலுவலகத்துக்கு போகணும், யாரை பார்க்கணும், என்ன ஃபார்ம் ஃபில்அப் பண்ணணும், அது மாதிரியான விஷயங்கள்லாம் எளிமையாக என்ன செஞ்சுக்கிறாங்க, உங்களுக்கு வழிகாட்டி விட்டுருவாங்க. அந்த காரியத்தும் எளிமையான முறையில் முடித்துக் கொள்ளலாம். இது மாதிரியான சான்றிதழ்களை பெற்றுக்கொள்வதற்கான வழிமுறையை எளிமையாக உள்ளதை பயன்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
الله أكبر. الله أكبر.